Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை சாய்நாதர் நமக்கு கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம்? எதற்கும் கலங்காதீர்கள். பிரமாதமாக சொல்கிறார். சரி பாபா, எதற்கும் கலங்கக்கூடாதுன்றீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு பாபா என்ன பதில் சொல்கிறாருன்னா, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், இந்த சாயப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன்ங்கிறாரு. இதை விட நமக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்கள். ஒரு மாபெரும் சத்திய வாக்கு நமக்கு கொடுக்கிறார் சாய்நாதர். எதற்கும் கலங்காதீர்கள், இந்த சாயப்பா உங்களோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரமாதமான வாக்குறுதியை இந்த அற்புதமான நாளில் நமக்கு சாய்நாதர் கொடுத்திருக்கிறார். அந்த அற்புதமான வாக்குறுதியை பெற்ற 4 சகோதரிகளை நமக்கு உதாரணமாக காட்டுகிறார் சாய்நாதர். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சண்முகவல்லி. சகோதரி ஆரம்பிக்கும் போது என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா பாபா நம்ம கூட தான் இருக்காருண்ணா. எப்படி ஆரம்பிச்சாங்க பாருங்கள். அந்த உதாரணமாக கொடுக்கின்ற அற்புதம் எப்படி இருக்குது பாருங்கள், பிரமாதமாக பாபா நம்முடன் தான் இருக்கிறார். அதை பிரமாதமாக நிரூபித்தார்னா, என் பையனை கூப்பிடுறதுக்காக நான் ஸ்கூலுக்கு போகிறேன், அவன் காதிலிருந்து பிளட் வருது. நான் ஒரு நிமிஷம் மிரண்டுட்டேன். அதன் பிறகு சாய்நாதரை துணைக்கு அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பாபா எனக்கு அற்புதத்தை நிகழ்த்தினார். நாங்கள் என்ன அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்த சகோதரி வசந்தி சரவணன், நாகர்கோயிலை சேர்ந்தவர்கள். கணவர் ஆர்மி ஆஃபீஸர். கணவருக்கு ஸ்கின்ல ஒரு ப்ராப்ளம் வருது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். பாபா உன்னுடன் தான் இருக்கிறேங்கிறத பிரமாதமாக நிரூபிக்கிறார் சகோதரிக்கு. அடுத்த சகோதரிக்கு ஷீரடியில் ஒரு பிரமாதமான அற்புதம், அமர்க்களப்படுத்துகிறார். உங்கூட தான் இருக்கேங்கிறார் இல்லையா, அதை எப்படி நிரூபிக்கிறார்ன்றது அந்த அற்புதத்தில் பாருங்களேன், அமர்க்களப்படுத்தியிருக்கார். அடுத்து பாலக்காடை சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்கள். சகோதரி எப்போதுமே நம்ம எபிசோட் பார்க்கும்போதெல்லாம் நினைப்பாங்களா, என் பேர் வராதா, என் பேர் வராதா, என் பேர் உள்ள யாராவது நபர் வரமாட்டாங்களா நான் யோசிப்பேன்னா, இன்று என்னுடைய பேரே வரா மாதிரி அற்புதத்தை பாபா நிகழ்த்தி இருக்கிறார்னு சொன்னாங்க. என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா, சிலிர்க்க வைக்கும் அற்புதம்தான். பெண்கள் தனியாக இருக்கும்போது சாய்நாதரை அழையுங்கள், ஓடி வருவார். அதற்கு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, நான் ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். நம்முடன் தான் இருக்கிறார் சாய்நாதர் சொல்லுவேன். நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர்.
நம்முடன் பேசி கொண்டிருக்கிறார் சாய்நாதர். இதெல்லாம் சொல்லுவேன் நான். எப்படி பேசுகிறாரு? மெசேஜ் மூலமாக நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கார் பிரமாதமாக. சகோதரிக்கும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். மகளுக்கு உடல்நிலை சரியில்லை, வருத்தமுடன் படுத்திருக்கிறார்கள். பிரமாதமாக மெசேஜ் கொடுக்குறாரு. அது எந்த டயத்தில், அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணா, நீங்கள் அந்த டைமில் இது வரைக்கும் நீங்கள் மெசேஜ் போட்டதே கிடையாது, எனக்காகத்தான் சாய்நாதர் போட வைத்தார் அப்படிங்கிறாங்க சகோதரி. என்ன அற்புதம், அதையும் தரிசனம் பண்ணுவோம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான விஷயம், எதற்கும் கலங்காதீர்கள், உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன்கிறார். கவலையப்படாதீங்க, சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கார். இந்த பிரமாதமான 4 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், எதற்காக ஷேர் செய்ய வேண்டும், எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அந்த வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். பாபா சொல்லியிருக்கார் இல்லையா, என்னுடைய அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்கிறார் இல்லையா, அந்த புண்ணியம் எல்லாருக்கும் போய் சேரட்டுமே. ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்துக்காக அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு அது சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 13,000 புத்தகங்கள் கொடுத்துட்டோம். இன்னும் நம்ம நிறையா பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் என்னிடம் பேசுகின்ற சகோதர சகோதரிகள் எல்லாம் கேட்குறது, ஆனால் புத்தகம் கொடுப்பீங்களா, என்ன விலை? விலையே கிடையாது அதுக்கு. ஏன்னா விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம் அது. என்ன விலைன்னு சொல்லவே முடியாது அதுக்கு. ஏன்னா அப்படி ஒரு பொக்கிஷம் நம்ம வீட்டில் இருந்தால் அவ்வளோ ஐஸ்வர்யம் அது. அதை அருள் பரிசாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ உங்கள் அட்ரஸை தெளிவாக அனுப்புங்க, பெயர் அனுப்புங்க. அடுத்து உங்களுடைய கதவிலக்கம், டோர் நம்பர், தெரு பேர், உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் பேர், அப்புறம் உங்களுடைய ஏரியா பேர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேர், உங்கள் பின்கோடு, உங்கள் ஃபோன் நம்பர், இப்படி தான் அட்ரஸ் அனுப்பணும். அட்ரஸ் அனுப்புனா என்ன பண்ணுறீங்க, வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சி வச்சிடுறீங்க. அப்படி அனுப்பக்கூடாது அப்படி, ஓகேங்களா? அட்ரஸ் அனுப்புங்க. சரி, அடுத்து இந்த செட்டு பற்றி எங்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. அண்ணா, இந்த செட்டு என்னதுன்னா, இந்த டிவைன் செட்டுன்னு சொல்கிறீங்களா, அது என்னது? இதில் அற்புதமான புகைப்படங்கள் அதையும் கொடுத்து ஸ்தவனமஞ்சரியும் கொடுக்குறோம். இதற்கு மட்டும்தான் ஒரு ஹேண்ட்லிங் சார்ஜ் வாங்குறாங்க நம்ம கோபுரம் டிவியில். இது தேவைன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி சண்முகவல்லி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர்.
ஒரு மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து சகோதரியின் குழந்தையை காப்பாற்றி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். குழந்தை +1 படிச்சுக்கிட்டு இருக்கான். சகோதரிக்கு 2 குழந்தைங்க. சின்ன குழந்தையை பிக்கப் பண்ணுறதுக்கு கணவர் போயிருக்கார். இவன் பெரிய பையன், இவனை பிக்கப் பண்ணுறதுக்காக சகோதரி கார் எடுத்துக்கிட்டு வராங்க. 5:30க்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். சகோதரி 5:35க்கு போகிறாங்க. போனால் தம்பி வெளில நிற்கிறார், கூட ஒரு தம்பி நிற்கிறார். கதவை திறந்து ஜாக்கிரதையாக ஏற்றி உட்கார வச்சுட்டு, ஆன்ட்டி கீழே விழுந்துட்டான், அவனை கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடினாங்க. சகோதரி கேட்டாங்க, நீ ஏன் இன்னும் போகல அப்படின்னாங்க. அம்மா வந்துக்கிட்டே இருக்காங்க, இப்போ இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகுமா, நான் வெயிட் பண்ணி நான் போயிடுறேன், நீங்கள் கிளம்புங்க நீங்கள் அப்படின்னா. 5:30க்கு நல்லா இருட்டிடுச்சுன்னா, அதனால் நான் காதில் எந்த அளவுக்கு அடிபட்டிருக்குன்னு நல்லா பார்க்க முடியல. கொஞ்சம் தூரம் போனோன்னா அம்மா டிஷ்யூ இருக்குமான்னு கேட்டான் குழந்தை. இந்தாடான்னு சொல்லி கொடுத்தேன். தொடச்சி எடுக்கிறான், மீண்டும் டிஷ்யூ கேட்குறான், துடைக்கிறான். பார்த்தா பிளட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நான் டார்ச் அடித்து பார்த்தா நான் பயந்துட்டேன். ஏன்னா பிளட்டு சொட்டாகிட்டே இருக்குது அங்கேருந்து. என்னடா எங்கடா விழுந்த அப்படிலாம் கேட்டால், இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் வச்சு விழுந்தேன் சிராய்ப்புதாம்மா அப்படின்ட்டான். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்தோடனே கணவர் பார்த்துட்டு, இல்லை வேண்டாம் நம்ம டாக்டர்கிட்ட போகலாம், அங்கெல்லாம் 5 மணிக்கு ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் பண்ணுவாங்களாம், இப்போ எங்கே போகிறது? சரி எமர்ஜென்சின்னு ஒன்று இருக்குது, அங்கே போனோம்னா கூட்டம் நிறையா இருக்கும்னா, அதனால் 8 மணி வரைக்கும் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அர்ஜென்ட் கேர்னு ஒரு ஹாஸ்பிட்டலே இருந்ததுன்னா குழந்தைய கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டேன். போகிற வழியில் அவன் நடந்ததை ஃபுல்லாக எனக்கு சொல்கிறான். கால் தடுக்கி ஒரு சேர் மேலே விழுந்திருக்கான், தலை போய் அடிச்சிருக்கு சேரில், காதில் சரியான அடி வாங்கியிருக்கான். அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. நேராக ஹாஸ்பிட்டலில் உள்ளே போய் டாக்டர்கிட்ட கேட்டோம். டாக்டர் உள்ளே போய் செக் பண்ணிட்டு வந்து சொன்னார், அம்மா நல்லா கிழிஞ்சிருக்குமா, 4 தையல் போட வேண்டியிருக்கு, நீங்கள் வெளில உட்காந்துக்குங்க, நான் ட்ரெஸ்ஸிங்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னாங்க. எனக்கு உட்காந்த உடனே நினைவிற்கு வந்த விஷயம் சாய்நாதர். ஏன்னா நான் எப்போவுமே ஹேண்ட்பேக்கில் ஒரு குட்டி பாபா வச்சுருப்பேன், அவரை எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். ஷீரடிபுர வாசினம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். 11 முறை சொல்லி முடிச்சிருப்பேன். டாக்டர் வந்தார், அம்மா தையல் போட்டுட்டேன், ஆன்டிபயோட்டிக்லாம் எதுவுமே தேவை இருக்காது, ப்ளட்டும் ஸ்டாப் ஆகிடுச்சு, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பையன் ஃபுல் ரெக்கவர் ஆகிட்டான் அப்படின்னாரு. எனக்கு அப்போ தான் நிம்மதியாச்சு. நான் எனக்கு இதில் பாபாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பசங்களும் போயிடுவாங்களாம் ஸ்கூல் விட்ட உடனே, ஏன்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. ஆனால் இவனுக்கு நாம் போல கூட இருந்த பையனுடைய அம்மா வரத்துக்கு லேட்டாச்சு. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்நாதரோட ஆசீர்வாதம் தானா. அன்றைக்கி குழந்தை விழுந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எந்திரிக்கவே இல்லையா. அந்த பையன் கூட இருந்து தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி உட்கார வச்சு காரில் கொண்டு வந்து விட்டுருக்கான். இந்த மாபெரும் கருணையை புரிந்தவர் சாய்நாதர்னா. அன்றைக்கி அந்த குழந்தை மட்டும் கூட இல்லைன்னா என் குழந்தை நிலைமை என்ன ஆயிருக்குன்னு சொல்லவே முடியாது, எவ்வளோ பிளட்டு போயிருக்குன்னே சொல்ல முடியாது. சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கிறார். நம் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கிறார். சகோதரி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதான் உண்மை.
அவர் தான் சொல்கிறாரே, குடும்பத்துக்கு ஒருத்தர் கும்பிடுங்க போதும், நான் அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிறேங்கிறார். எப்படி சகோதரிக்கு ஓடி வந்தார் பாருங்க, இல்லைங்களா? அவன் கூட படிக்கிற குழந்தையின் ரூபமாகவே வந்து அவனை அழகாக தட்டி எழுப்பி காரில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு தான் போகிறார். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு வணங்குவோம். எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய அந்த மந்திரத்தை மறக்கவே மறக்காதீர்கள். இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் அவ்வளோ பவர்ஃபுல். அது அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். சரி, இந்த சகோதரிக்கு இப்படி அற்புதம் பண்ணார்னா, பாலக்காட்டை சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரிக்கு என்ன அற்புதம் நடந்தது? சகோதரி ஒரு ஒரு எபிசோடு பார்க்கும்போதும் என் பேர் வராதா, என் பேர் வராதான்னு ஏங்கி இருக்கேன்னா, என்னுடைய அற்புதம் இல்லை, என்னுடைய பெயர் வந்தாலே எனக்கு சந்தோஷம் நினைப்பேன்னா, ஒரு சில அற்புதங்களில் வந்தது. அதில் நடந்த இன்சிடெண்ட்டு எங்கள் வீட்லேயும் நடந்தது. நான் உதிக்கா உங்கள்கிட்ட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி, நீங்கள் அப்போ சொன்னீங்க எல்லாத்தையும் உதியாக யூஸ் பண்ணலாம், உங்கள் வீட்டில் திருநீர் இருந்தால் உதியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. நான் அதை தான் உதியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் கரெக்ட், உதியில் பேதம் பார்க்கக்கூடாது, எந்த ஊர் உதியாக இருந்தாலும் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி திருநீரை கூட உதியாக யூஸ் பண்ணலாம், எல்லாத்தையும் உதியாக யூஸ் பண்ணலாம். பாபா சொல்லியிருக்காரு, சகோதரி அதை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அது சரி. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆஃபீஸ் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் நடந்து போகணுன்னா, நான் காலையில் ஆஃபீஸ் போயிட்டேன், ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கிருந்து கிளம்பி வரேன். திரும்பி வரும்போது என்னை பின்தொடர்ந்து ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் சில போக்கிரி மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே வராங்க, என்கிட்ட ஏதோ சீண்டணும்னே வராங்கண்ணா. எனக்கு உண்மையிலே பயமாயிடுச்சு. அந்த பயத்திலும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது சாய்நாதர். ஓம் சாய்நாதாய நமக நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓம் சரவண பவாய நமக நான் முருகனும் கும்பிடுவேன். நான் அழகாக முருகரையும் கூப்பிட்டேன். கந்தசஷ்டி கவசத்தில் 4 வரிகளை பாடினேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னேன். எனக்கு எந்த இக்கட்டிலும் பாபா ஒரு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையாக தான் என்கிட்ட வருவார் எப்பவுமே. நான் வீட்டில் ஏதாவது நான் கேட்டேன்னா கரெக்டாக ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளையில் வந்து வந்து ஜம்முன்னு உட்காருவார். அந்த மாதிரி தான் இருப்பார். அன்றும் வந்தார். நம்பிக்கையோடு அழைத்தாங்க இல்லையா சகோதரி, ஓடி வந்துட்டார் பாருங்க. ஓடி வந்து அண்ணா நான் நடக்கிற ஸ்பீடுக்கு என் கூட பறந்து வருது நான் அந்த பட்டர்ஃப்ளை அழகா. இதில் அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பட்டர்ஃப்ளை வந்த அடுத்த 10வது நிமிடம் அந்த போக்கிரி மனிதர்கள் எங்கே போனாங்கன்னே தெரிலனா அந்த இடத்த விட்டு அவங்க உடனே காலி பண்ணிட்டாங்க. நான் சாய்நாதருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே, ஷீரடிபுர வாசினம் சொல்லிக்கொண்டே, கந்தசஷ்டி கவசம் பாடிக்கொண்டே நான் வீடு வரைக்கும் வந்துட்டேன்னா, நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச பிறகு தான் அந்த பட்டர்ஃப்ளை போச்சுன்னா. சாய்நாதர் நம்மோடு தான் இருக்கிறார். எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம அழைத்தோம் ஓடி வருவார். அதுதான் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரே, சாயின்னு கூப்பிடு, எந்த மந்திரம் தெரிலன்னா கவலையே படாத, பாபான்னு கூப்பிடு, சாயின்னு கூப்பிடு, நான் ஓடி வரேங்கிறார். அதுதான் சாய்நாதர். நம்மை கரம் பிடித்து நமக்கு வழிகாட்டுவார் சாய்நாதர். எப்படி இரண்டு சகோதரிகளை எப்படி வழிகாட்டினார் பாருங்க.
மகனுக்கு உடல்நிலையில் பிரச்சனை, அவனை காப்பாற்றுவதற்கு ஸ்கூல்லேயே ஒரு பையனை அலர்ட் பண்ணிட்டார். இங்கு சகோதரிக்கு ரோட்டில் பிரச்சனை, ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன், ஓடி வந்துட்டார். அந்த போக்கிரி மனிதர்கள் ஓடி போயிட்டாங்க எல்லாம். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம்னா சகோதரி வசந்தி சரவணனுக்கு என்ன அற்புதங்க, சிலிர்க்க வைக்கும் அற்புதம் தான். சகோதரியின் கணவர் ஆர்மி ஆஃபீஸரா. அங்கே ஆர்மி கேம்பில் இருக்கும்போது அவருக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஸ்கின் அலர்ஜி வந்துருச்சு. சுரிஞ்சிக்கிட்டே இருக்கார் பாவம் மனிதர், இச்சிங் பயங்கரமாக இருக்குது. அங்கே இருக்கிற வைத்தியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் சரியாக போகல. அப்போ சகோதரி சொன்னாங்க, வாங்க நம்ம நாகர்கோவில் போகலாம், அங்கே போய் நம்ம நாட்டு வைத்தியம் அந்த மாதிரி ஏதாவது பார்த்துக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நாகர்கோவில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்த இடத்தில் சாய்நாதர் அற்புதமான உணர்வை கொடுக்கிறார். சப்தாகம் செய், என் அற்புதம் நிகழும் அப்படிங்கிற மாதிரி சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார். சகோதரி வியாழக்கிழமை ஆரம்பித்தாங்களாம். வியாழன், வெள்ளி, சனி, ஆனால் 3 நாள் தான் நான் சொல்லியிருப்பேன்னா, நான் உதி கலந்த தண்ணி வச்சுட்டு சப்தாகம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அவர் குடிக்க கொடுப்பேன். அது போக அந்த நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தார். மூன்றாவது நாள் நல்லா குறைஞ்சிருச்சுமா வசந்தி எனக்கு அப்படின்றாரு. அடுத்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய் பூர்ண குணம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த இச்சிங்லேருந்து பரிபூர்ண விடுதலை கிடைத்தது. இன்னை வரைக்கும் தெரியல அந்த இச்சிங் எதனால் வந்தது, அதை எப்படி சாய்நாதர் போக்கினார் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியாத புதிராகவே இருக்குன்னா, சப்தாகம் ஒரு மாபெரும் மருந்துன்னா எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, நாங்கள் உண்மை. அதுக்கு தான் நம்ம வீட்டில் சத்சரிதம் இருக்கணும், ஸ்தவன மஞ்சரி இருக்கணும், உதி இருக்கணும்னு சொல்கிறேன். உதினா ஷிரடி உதி தான் வேணும்னு நம்ம அடம் பிடிக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் அது கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். எல்லா ஊர்லேயும் இருக்கிறது உதி தான், பாபாவின் உதி தான். அந்த உதி யூஸ் பண்ணலாம். அப்படி உதி கிடைக்காதவர்கள் திருநீரை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயே இருக்கும் இல்லையா, திருநீர் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் கொஞ்சம் உதியை கலந்துக்குங்க. இல்லை சாய்நாதருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த திருநீரை எடுத்து வச்சுக்கோங்க, அதான் நமக்கு உதி. அதை யூஸ் பண்ணுங்கள் பிரமாதமாக. பாபாவின் மந்திரங்கள் நினைவில் இருக்க வேண்டும், விளக்கு பூஜைகள் நினைவில் இருக்க வேண்டும். இப்படி சகோதரிக்கு பிரமாதமாக ஒரு அற்புதம் பண்ணார்னா ஷீரடிக்கு வர வைத்து ஒரு அற்புதம். ஆர்மி ஆஃபீஸர்னு சொன்னேன் இல்லைங்களா, சகோதரிக்கு என்னென்னா அந்த ஏரியாவில் எங்கேயாவது போஸ்டிங் போட மாட்டாங்களா, நம்ம டக்குன்னு ஓடி போய் ஷீரடியில் பார்த்துட்டு வரலாமே, பாபா நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு விரதம் மேற்கொள்ளப் போகிறேன் பாபா, உங்களை பார்க்குற வரைக்கும் எனக்கு பிடித்த இந்த ஒரு உணவை தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. கணவர் ஒரு எக்ஸாம் எழுதுகிறார். அம்மா இந்த எக்ஸாம் நான் பாஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு நாசிக்கில் தான் போஸ்டிங் போடுவாங்கம்மா. சகோதரிக்கு சந்தோஷம் தாழல. ஏன்னா நாசிக்கில் போட்டாச்சுன்னா அப்புறம் எவ்வளோ தூரம் ஷீரடி இல்லையா. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏங்க எப்படியாவது நல்லா எழுதிருங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு. சரிம்மா நான் எழுதுறேம்மான்னாரு. எழுதிட்டு வந்த கணவர் சொன்னார், அம்மா நான் ஒழுங்காக எழுதலம்மா, பாஸ் பண்ணுவேங்கிற எனக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படின்ட்டாரு. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா இவருக்கு எப்படியாவது அங்கே போஸ்டிங் வாங்கி கொடுங்க நாசிக்கில், நான் ஓடி வந்து உங்களை பார்க்கணும் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. பாபா அருள் புரியாமல் இருப்பாரா பக்தைக்கு? கணவரை பாஸ் செய்ய வைத்தார். சூப்பராக அங்கே போஸ்டிங் கிடச்சிருச்சு. நாசிக் போன உடனே சகோதரி கணவர்கிட்ட கேட்குறாங்க, ஷிரடி போகலாமாங்கன்னு. நிச்சயமாக போகலாமா வாமான்னாரு. ஷிரடி போயாச்சு. பாபாவுக்கு பிடித்த ஒரு உணவு வாங்கிட்டு போகணும். என்ன வாங்கிட்டு போகலாம்? எல்லோரும் சொன்னாங்க நீங்கள் வாங்கிட்டு போகிறதே வேஸ்ட்டு, கிட்ட கொண்டு போக விட மாட்டாங்கன்னு. நான் வாங்கிட்டு போகிறேன், பாபா ஏற்றுக்குவார். சகோதரிக்கு நம்பிக்கை, எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். சகோதரி வந்து சச்சரிதத்தை பிரிக்கிறாங்க. அந்த திராட்சை எபிசோடு வருது. பாபாவுக்கு உடனே அங்கே நாசிக்கில் தான் திராட்சை எக்கச்சக்கமாக கிடைக்குமே, அழகாக வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு ஷிரடி வந்தாச்சு. செக்யூரிட்டியெல்லாம் கடந்து உள்ளே போயாச்சு. சமாதி மந்திர் கிட்டே போயாச்சு. ஆனால் கிட்ட நெருங்க முடியல, கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இந்த திராட்சையை வைக்க முடியாது போல் இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு செக்யூரிட்டி என்னது கையில் அப்படின்னாரு. திராட்சை பாபாக்காக கொண்டு வந்து கொடுங்க கொடுங்க வாங்கிப்பார் கொடுங்க அப்படின்னாரு. கொடுத்தா அந்த ப்ரீஸ்ட் வாங்கிக்கிறாரு. வாங்கி பாபாவின் பாதத்தில் வைத்து விட்டு அங்கிருந்து எடுத்து கொடுத்து எல்லாருக்கும் கொடுங்கங்கிறார். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. எல்லாரும் சொன்னாங்க உள்ளே கொண்டு போக முடியாது, நாங்கள் உள்ளே கொண்டு வந்துட்டோம், பாபாவின் பாதத்தில் வைக்க மாட்டாங்கன்னாங்க, அதுவும் வச்சாச்சு, எல்லாருக்கும் கொடுங்கன்னு ப்ரீஸ்டே சொல்கிறாரு. அழகாக வெளியில் வந்து குருஸ்தான் கிட்ட நின்று அத்தனை பேருக்கு விநியோகம் பண்ணிட்டோன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர்னார். உண்மை, நம்பிக்கையோடு நம்ம செய்கின்ற காரியங்களுக்கு சாய்நாதர் அருள் கொடுப்பார். ஏன்னா அவர் நம்மோடு தானே இருக்கிறார். அவர் தான் சொல்கிறார், எதற்கும் கலங்காதீர்கள், நான் உங்களோடு தான் இருக்கிறேன், இந்த சாயப்பா உங்களோடு தான் இருக்கிறேன்கிறார். இதை விட நமக்கு என்னங்க வேணும்? நமக்கு இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி அமர்க்களப்படுத்தினார்னா நான்காவது அற்புதம் சிலிர்க்க வச்சிட்டார். நான் ஒரு ஒரு முறையும் சொல்லுவேன், இந்த மெசேஜை இக்னோர் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். நமக்கு வருகின்ற மெசேஜ் நமக்காக வர்றது தான். நம்ம கேள்வி கேட்டோடனே வருது பாருங்கள், அது நமக்காக வர்றது. அது எங்கேருந்து வருது, யார் அனுப்புகிறாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நம்மை பொறுத்தவரை சாய்நாதர் அனுப்புகிறார். ஏன்னா அவர் நம்மோடு இருக்கிறார், நம்முள் இருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார். உங்க கூட டைரெக்டாக பேசுவார், எந்த ஏஜென்ட்டெல்லாம் வச்சு பேச மாட்டார். நான் பாபாட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் நம்பிடாதீங்க. அந்த மாதிரிலாம் பாபாட்ட கேட்குறோன்னா சத்சரிதம் தான். சத்சரிதம் கேளுங்க, ஆன்சர் இருக்கும். ஸ்தவன மஞ்சரி ஆன்சர் பண்ணும், ஞானேஸ்வரி ஆன்சர் பண்ணும். அடுத்து பாபாவிடமே கேளுங்கள், டைரெக்டாக உட்காந்து பேசுங்க பாபாட்ட. அதானே சொல்கிறேன், பாபாவிடம் பேசுங்கள், உங்களுக்கு பதில் சொல்லுவார், அமர்க்களப்படுத்துவார். மெசேஜ் அப்படியே பிரமாதமாக கொடுப்பார். நம்ம கேட்குற கேள்விக்கு ஆப்டாக வந்து நிற்கும். நம்ம குரூப்பில் எத்தனை பேர் கிடச்சிருக்கு இல்லையா? ஒரு 6300 பேர் இருக்கீங்க நம்ம குரூப்பில்.
எல்லாரும் சொல்கிற விஷயம் அண்ணா நைட்டு கேட்குற கேள்விக்கு காலைல ஆன்சர் பண்ணுறாங்கண்ணா சாய்நாதர் அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி ஒரு பதில் தானே வருது, 6000 பேருக்கு எப்படி அந்த ஆன்சர் செட் ஆகுது இல்லையா? அதான் சாய்நாதர். நம்ம என்ன கேட்க போகிறோன்னு தெரியும் அவருக்கு. பிரமாதமாக காலையில் நமக்கு மெசேஜ் கொடுக்குறாரு. அப்புறம் அப்பப்போ கொடுக்குற மெசேஜ் யாருக்காக கொடுக்குறாரு தெரியாது நமக்கு. நம்ம கேட்ட கேள்விக்காக கூட இருக்கலாம் இல்லையா? அப்படி தான் ஒரு சகோதரிக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தார். எத்தனை மணிக்கு கொடுத்தார்? காலையில் 3:28 கொடுக்குறார். நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சுன்னா இது வரைக்கும் காலையில் 3:28க்கு நான் மெசேஜ் போட்டதாக சரித்திரமே கிடையாது. எதற்காக போட்டேன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன் அன்றைக்கி காலையில். இன்றைக்கே காலையில் 3:28க்கு இந்த மெசேஜை போடுறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். விடை கொடுத்தார் சாய்நாதர். பெங்களூர்லேருந்து சகோதரி லக்ஷ்மி பேசினாங்க. எனக்கு பொங்கலுக்கு மத்தியானம் ஆரம்பித்த ஜுரம் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருந்தது. ஞானசாய் பாபாட்ட சொன்னேன், ஒரு துணி பூஜை பண்ணாங்க. உண்மையே சொல்லணும்னா ஒரு மாத்திரையும் சாப்பிடல நான். என்னுடைய ரெகுலர் டேப்லெட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா குணப்படுத்தி இப்போ உட்காந்து உங்கள்கிட்ட பேச வச்சுட்டார் சாய்நாதர். அப்போ தான் படுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் சகோதரி ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொன்னேன், அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் நாளைக்கு பேச முடியுமா அப்படின்னு. சகோதரி சொன்னாங்க, அண்ணா நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜ் ஒரு ரிலேட்டடாக ஒரு அற்புதம் நேற்று நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆர்வம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. சரிம்மா நாளைக்கு சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். மாலை கொஞ்சம் முடிஞ்சது நல்லா. உடனே சகோதரி ஃபோன் பண்ணிட்டேன். அம்மா அது அற்புதம் சொல்லுங்கம்மா, ஏதோ மெசேஜ் ரிலேட்டட்னு சொன்னீங்களே, என்னது சொல்லுங்கள் அப்படின்னேன். சொல்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலே சிலிர்க்க வைத்து விட்டார் சாய்நாதர். கவனமாக கேளுங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரியின் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை, ஜுரம் வந்துருச்சு குழந்தைக்கு. மருந்தெல்லாம் கொடுத்தாங்க, படுக்க வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வாமிட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 முறை வாமிட்டிங் பண்ணிட்டா. சகோதரி சொன்னாங்க, டாக்டர்கிட்ட போகலாமா அப்படின்னாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டாவ. சகோதரி பக்கத்தில் தான் படுத்துக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் எழுந்து நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவ அம்மானு கத்துறா, டொம்முன்னு சத்தம், குழந்தை விழுந்துட்டா கீழே. சகோதரி ஓடி போய் தூக்குறாங்க. ஓடி போய் தூக்குனா, அம்மா என்னன்னே தெரிலம்மா, திடீர்னு தலை சுற்றி விழுந்துட்டேன் அப்படின்னாங்க. கணவர் சொன்னார், இனிமேல் வெயிட் பண்ண மாட்டோம், நம்ம டாக்டர்கிட்ட போகலாம். நேராக கூட்டிகிட்டு நேராக டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்தாரு, டீஹைட்ரேஷன், தண்ணி குறைஞ்சிருச்சு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இப்போ ட்ரிப்ஸ் போடுறேன், இப்போ 1 மணி ஆகுது, ஒரு 2 o'clock ஆக கொஞ்சம் வெயிட் பண்ணி குழந்தை கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னாரு. 2 மணி ட்ரிப்ஸ் எல்லாம் முடிஞ்சது, கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
மகளை கூப்பிட்டு வந்து படுக்கையில் படுக்க வச்சாங்க சகோதரி. படுக்க வச்சுட்டு படுக்கையை ஒழுங்கு பண்ணிவிட்டு தன்னுடைய தலானிக்கு அடியில் இருந்த உதி பேக்கெட் எடுத்து மகள்கிட்ட காமிச்சு, நான் இப்போ இந்த பாபாவோட உதி எடுத்து உன்னுடைய தலகாணி கீழே வைக்கிறேன், பாபா உன்னோட தான் இருப்பார், நீ பயப்படாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சகோதரி படுக்கிறாங்க. நமக்கெல்லாம் இரவு தூக்கம் வரலன்னா உடனே மொபைல் தான் கை போகும். மொபைல் எடுத்தாங்க. மொபைல் எடுத்து ஓப்பன் பண்ண உடனே 3:28க்கு Gopuram TV ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுதுண்ணா. ஒருவேளை நான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன்னான்னு தெரில, ஓப்பன் ஆகுது. நீங்கள் ஒரு மெசேஜ் அந்த டயத்தில் போடுறீங்க. எனக்கு அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அண்ணா இது வரைக்கும் இந்த 3 மணிக்கெலாம் மெசேஜ் போட்டதே இல்லை, இன்றைக்கி போடுறாரு. என்ன மெசேஜ்னு பார்த்தா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மெசேஜ் தான். அனைத்து பிரச்சனைகளுக்கும் என் உதி தீர்வை கொடுக்கும்னு ஒரு மெசேஜ் போடுறார் சாய்நாதர். உண்மையா இல்லையா? சகோதரி என்ன சொல்லி வச்சாங்க தலகாணி கீழே? பாபா இருக்கார், அந்த உதி தான் பாபா, பாபா இருக்கார்னு எதுக்கும் கவலைப்படாதான்னு வச்சாங்க. பாருங்கள் எப்படி அழகாக ரிலேட்டடாக ஒரு மெசேஜ் கொடுத்தார் பாருங்கள். அதான் சாய்நாதர் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார், நம்மோடு தான் இருக்கிறார், நம்முள் தான் இருக்கிறார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்திட்டார்னா எனக்கு உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்களா என்ன ஏதுன்னு தெரியாது, வேண்டாம் காலைல அண்ணாட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன்னா அடுத்த நாள் காலைல தூங்கி எந்திரிச்சேன். மீண்டும் எனக்குள்ளே அந்த நேற்று நடந்த நிகழ்வெல்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, சினிமா மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. மகள் விழுந்தது என் நினைவில் வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஒரு நிமிஷம் யோசித்தேன், மகள் விழுந்தால் நான் ஓடி போய் தூக்கினேன், ஒருவேளை நான் விழுந்தா அப்படின்னு யோசித்தேன்னா அடுத்த செகண்ட் கோபுரம் டிவிலேருந்து ஒரு மெசேஜ் அன்றைக்கி போடுறீங்க. அன்றைக்கி காலையில் அந்த மெசேஜ் பார்த்த உடனே மிரண்டுட்டாங்க. ஏன்னா சகோதரி இப்போ கேட்ட கேள்விக்கு ஆன்சர் சொல்கிறார். அதில் என்ன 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 மெசேஜ் பாருங்கள், நீ விழவே மாட்ட, ஏன்னா உன்னை தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது நாங்கிறார். கூடவே இருக்கார் இல்லையா, நம்முள்ளே இருக்கிறார் இல்லையா, நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார் இல்லையா, எப்படி மெசேஜ் கொடுக்குறார் பாருங்க. ஏன் இப்படிலாம் யோசிக்கிறேங்கிற மாதிரி தான் நமக்கு மெசேஜ் வருது. இப்போல்லாம் நம்ம ஒரு நிமிடம் கலங்கினோம்னா அடுத்த செகண்ட் அப்படி ஜம்முன்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறார். அதுதான் சாய்நாதர். அப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு டாக்டர் இருந்திருக்காங்க. அந்த கனிவாக பேசி குழந்தைய நல்லா கன்வின்ஸ் பண்ணி, ஒன்றும் இல்லை உனக்கு, நீ கவலையப்படாத போன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. தண்ணி மட்டும் நிறையா கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சகோதரி ஒரு கபோர்டு ஓப்பன் பண்ணுறாங்க வீட்டுக்கு வந்து. அங்கே இருந்த தண்ணி என்ன தண்ணின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி ஷீரடி போயிருந்த போது பாபாவின் தீர்த்தம் கிடைத்திருக்கிறது சகோதரிக்கு. அந்த தீர்த்தத்தை பார்த்தோன்னே சகோதரி கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. எடுத்தாங்க, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து விட்டாங்க, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணாங்க, பொண்ணுக்கு கொடுத்தாங்க. நீ குடி, உனக்கு ஒன்றும் வராது, சாய்நாதர் உன் கூடயே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை எடுத்து வச்சுட்டேன்னா, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு எனக்கு அப்பேருந்து துடிக்குது எனக்கு.
சகோதரி ஃபோன் பண்ணும்போது கூட என்கிட்ட கேட்டது, அண்ணா இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னாங்க. அம்மா நல்லா இருக்கேம்மா, பிரமாதமாக இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன். இந்த அற்புதம் கேட்ட உடனே என்னுள் புது தெம்பு பிறந்தது. சாய்நாதர் எனக்கு சொல்கிற மாதிரியே இருந்தது, நீ விழவே மாட்ட, உன்னை தாங்கி பிடித்திருப்பது நான். அது எனக்கும் கொடுத்த மெசேஜ் தானே. ஏன் ஜுரம்னு உடனே கலக்கம் வந்துடுது உனக்கு, அந்த கலக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறாரு. உடனே இம்மீடியட்டாக ஞானசாயிலேருந்து ஒரு துணி பூஜை பண்ணி அனுப்பிச்சாங்க. இதெல்லாம் சாய்நாதரின் ஆசீர்வாதம் நமக்கு இல்லைங்களா? பிரமாதமான 4 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்திட்டார் இன்னைக்கு. எனக்கு 4 அற்புதங்களுமே ரொம்ப பிடிச்சது. எனக்கு சண்முகவல்லிக்கு பிரமாதமான அற்புதம், மகனுக்கு எதுவுமே ஆகாதுங்கிறத பிரமாதமாக கூட இருந்து நிரூபிச்சுட்டு போயிட்டார் சாய்நாதர். அடுத்து இந்த பாலக்காடு திவ்யா சகோதரிக்கு எப்படி பாருங்க, அந்த போக்கிரிகிட்டேருந்து பிரமாதமாக காப்பாற்றி அமர்க்களப்படுத்திட்டார். அடுத்து வசந்தி சரவணன் சகோதரிக்கு பிரமாதமான 2 அற்புதங்கள். அடுத்து லக்ஷ்மி சகோதரிக்கு வந்து அற்புத மழை தான். நான் அதைத்தான் சொல்லுவேன். ஏன்னா சாய்நாதர் சகோதரியோட பேசியிருக்கார், பிரமாதமாக பேசியிருக்கார். இப்படித்தான் நம்மோடு பேசுவார், கவலையப்படாதீங்க, எல்லாருக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படி பிரமாதமான அற்புதங்களை கொடுத்து நமக்கு சாய்நாதர் சொல்லுகின்ற விஷயம், எதற்கும் கலங்காதீர்கள், இந்த சாயப்பா உங்களோடு தான் இருக்கிறேன்கிறார். இந்த பிரமாதமான எபிசோடை நம்ம எல்லாம் ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொண்டோம் இல்லையா? அடுத்த எபிசோட் பாருங்கள், அமர்க்களப்படுத்தியிருக்கார் 4 சகோதரிகளுக்கு. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எல்லோரும் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடு எதற்காக பிரார்த்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் குழந்தைகளுக்காகத்தான். ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் ஃபோன் பண்ணி குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னா ப்ரே பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. அந்த ப்ரேயர் உங்களுக்காகத்தான். உங்களுடைய பிரச்சனையோடு இந்த குழந்தைங்களையும் காப்பாற்றி கரை சேருங்கள் பாபான்னு சொல்லிட்டு பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைப்போம். நான் இப்போ ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.